நல்ல வேலையா போச்சு நமீதா சமைக்குது ஜூலி வந்து இட்லி அவிக்குது கஞ்சா கருப்பு வந்து கருவாடு குழம்பு வைக்கிறாரு வையாபுரி வந்து அப்படியே மீன் வைக்கிறாரு அப்படி போட்டுக்கிட்டு இருக்காங்க முகமை மாவட்டத்துல பிறந்த ஒரு பெரிய தமிழ் இலக்கியத்தினுடைய தன்மானவாதி கமல்ஹாசன் ஜட்மன் பண்றாரு அதான் பாக்குறீங்களா நீங்க நான் சொல்றேன் இப்ப கஞ்சா கருப்பு அவரு கருவாடை போனாரு அவரை வெளியேற்றிட்டாங்க வையா ஊரி வச்சியட வளங்கல அவரையே திட்டாங்க இருக்கிற ஊரா அம்முடி சிம்ம குட்டியா இருக்கு என்னடா கேட்டாங்க தமிழை வந்து தன்மானத்துல விவசாயி பாதிக்கப்பட்டு இருக்கேன் இந்த இதை வந்து பாஸ்னா நான் சொல்றேன் தமிழ்நாட்டில் இந்த கருவாடு குழம்பு வச்சால மீன் குழம்பு வச்சாலன்னு பாக்குற காட்டில நான் விவசாயி விவசாயிய உழுக விடணும் கருப்பை உழுக விடணும் மாடு ரெண்டு மாடை விட்டு வையா ஊரிய வந்து நாட்டுப்பாவை விடணும் இந்த நமீதா இருக்குல்ல நான் வருத்தேன் கொளுத்தேன் நான் எனக்கு வந்து ருசியாக இல்லை சமைத்தேன் எழுந்தேன் உடம்பு வலிக்கிறது அதெல்லாம் தேவையில்லை நான் என்னொண்ணு நமீதாவும் நடவிடுங்க அந்த ஜூலியா அந்த மக்களை பூரா களை எடுக்க விடுங்க அதுல வந்து நீங்க ஏக்கருக்கு என்ன பண்ண ஒரு ஏக்கரு ரெண்டு ஏக்கர் பதினோரு பதினஞ்சு ஊறா இருந்தோ பதினாறு பேர் சொல்றாங்க ஒரு ஆளுக்கு ஐம்பது ஐம்பது செந்து இருபது செந்த விட்டு நீங்க இதுக்குள்ள விவசாயம் பண்ணணும் உங்களுக்கு எவ்வளவு பண்ணீங்க இதுல எவ்வளவு நெல் எடுத்தீங்க அப்படின்னால்தான் இந்த விவசாயம் உத்துக்கிட்டே பாப்பாங்க அப்ப இந்த நெல் எடுத்துட்டாங்கல்ல அந்த நெல்ல உடனே ஆகா விவசாய உரம் ஒத்து பார்ப்பாங்க மக்கள் உரம் ஆக நல்லா உழைக்கிறாங்க நல்லா விவசாயம் பண்றாங்க நாட்டை பத்தி சிந்திக்கிறாங்க கருப்பு வந்து காசை கலப்பல கலப்படல அவர் வந்து கோழி கோழியா சம்பாதிக்க நினைக்கல நமீத வந்து மல்தி மலர் ஆளுநர் நினைக்கல இந்தாமல அதெல்லாம் வேண்டாம்ங்க நாங்க உழைக்கிறவங்க பாருங்க அப்படின்னு சொன்னாங்கன்னா இது நாட்டுக்கு நல்லது இதை விட்டுப்பட்டு என்னமோ நான் நடிச்சேன் இழித்தேன் அப்படின்னு சொன்னா என்னைய தமிழ்நாட்டில் தமிழை அழிஞ்சுக்கிட்டே இருக்கேன் அதை பத்தி பார்க்க சொல்லுவோம்ங்க நீங்க வேற ஒண்ணு வேணாம் ஒன்னு முகமார்த்தம் பண்ணவர் கமலஹன் மட்டும் நல்லா பண்ணுவார் தமிழ் அவருக்கு தெரியாத நமக்கு தெரிய போது இருந்தாலும் உங்களுக்கு சொல்றேன் தம்பி என்ன பண்றது நம்ம ரொம்ப மாம்பாடி வெட்டினா தான் வெட்டினா தான் நமக்கு சரியா வேலை நான் மோட்டர் ஓடிக்கிறதுக்கு கொஞ்சம் விலைக்கு நான் வெட்டுறேன் தம்பி